கவிதைக்களம் நிகழ்வின் தொகுப்பாளர்களான ஐயா நயினை விஜயன் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
திருமதி சசிகலா நயினை விஜயன் அவர்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மேலும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஐயா நீலகண்ட தமிழன் அவர்களுக்கு வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி வழங்கும் கவிதைக்களம் நிகழ்வில் இன்றைய தலைப்பாக காத்திருக்கும் கனவுகள். இன்றைய தலைப்பாக காத்திருக்கும் கனவுகள். நவீன திறன்பேசி இல்லா அமைதியான பனி சூழ்ந்த மலை உச்சியில் குளிர்ந்த காற்றோடு தேகம் சிலிர்ந்து சினங்கள் ஒளிந்து அருந்தும் தேநீர் வெப்பம் குறையாது தொடர்ந்து சுவைத்து அருந்தவே ஆசை. நவீன திறன்பேசி இல்லா அமைதியான பனி சூழ்ந்த மலை உச்சியில் குளிர்ந்த காற்றோடு தேகம் சிலிர்ந்து சினங்கள் ஒளிந்து அருந்தும் தேநீர் வெப்பம் குறையாது தொடர்ந்து சுவைத்து அருந்தவே ஆசை. இயற்கையோடு ஒன்றியே உறங்கத்தான் ஆசை. இயற்கையோடு ஒன்றியே உறங்கத்தான் ஆசை. கம்பியில்லா அலைபேசியில் பொழுதை போக்கும் நாம், கம்பியில்லா அலைபேசியில் பொழுதை போக்கும் நாம், எந்த இடையூறுமின்றி நம் உறவின் முறைகளோடு, எந்த இடையூறுமின்றி நம் உறவின் முறைகளோடு பரிகாசம் செய்து உரையாடிய எக்களித்து சிரித்து பேசத்தான் ஆசை. எந்த இடையூறுமின்றி நம் உறவின் முறையோடு பரிகாசம் செய்து உரையாடியே எக்களித்து சிரித்து பேசத்தான் ஆசை. விரும்பும் நூலினை தேடியே, விரும்பும் நூலினை தேடியே மனதோடு மனதோடு மயிலிறகாய் வருடியே, விரும்பும் நூலினை தேடியே மனதோடு மயிலிறகாய் வருடியே கூர்ந்து படிக்கத்தான் ஆசை, கூர்ந்து படிக்கத்தான் ஆசை. மேலும் குழப்பங்களையும் குறைகளையும் பகிர்ந்து உறவின் முறையின் ஊக்கமுடைய பேச்சை கேட்கத்தான் ஆசை. மேலும் குழப்பங்களையும் குறைகளையும் பகிர்ந்து உறவின் முறையின் ஊக்கமுடைய பேச்சை கேட்கத்தான் ஆசை. நம் முன்னோர் உண்மை கதைகளை கேட்டும், நம் முன்னோர் உண்மை கதைகளை கேட்டும் எண்ண ஓட்டங்களில் எல்லைகளில்லா உண்மை வாழ்வியலை வாழத்தான் ஆசை. நம் முன்னோர் உண்மை கதைகளை கேட்டும் எண்ண ஓட்டங்களில் எல்லைகளில்லா உண்மை வாழ்வியலை வாழத்தான் ஆசை. இக்கனவுகள் நிறைந்தேறுமா, இக்கனவுகள் நிறைந்தேறுமா? சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி முட்டை கருத்தரிக்க வேண்டியும், சிட்டுக்குருவி முட்டை கருத்தரிக்க வேண்டியும் அவை அழியா வண்ணம், அவை அழியா வண்ணம் மாசு இல்லா தேசம் செய்ய, அவை அழியா வண்ணம் மாசு இல்லா தேசம் செய்ய வீசும் காற்றும், வீசும் காற்றும் நஞ்சு இல்லா தூய தேன் தென்றலாய் வீசவே ஆசை. வீசும் காற்றும் நஞ்சு இல்லா தூய தேன் தென்றலாய் வீசவே ஆசை. இயற்கைக்கு தீங்கு செய்யா வண்ணமே, இயற்கைக்கு தீங்கு செய்யா வண்ணமே பொருள்களை புதுமையாக கண்டுபிடித்தே, மாண்போடு மானிடமும் பிற உயிரினங்களும் பொன்று போகாமல் நின்று வாழவே பல கனவுகளோடு காத்திருக்கிறோம். மானிடமும் பிற உயிரினங்களும் பொன்று போகாமல் நின்று வாழவே பல கனவுகளோடு காத்திருக்கிறோம். மேலும் நடந்தேறும் எனவே நம்பியே வாழ்கிறோம். மேலும் நடந்தேறும் எனவே நம்பியே வாழ்கிறோம். நான் கவிஞர் குவளை நாவழகன், திருவாரூர், தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
ஆமாம், இயற்கையை விரும்புபவராக சிட்டுக்குருவி மற்றும் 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 உயிரினங்கள் பற்றி இந்த இயற்கையை காத்து அவர்களை வாழ வைப்போம் என்றும் சிறப்பாக தந்திருந்தார் குவளை நாவலகன். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து இணைந்து கொள்கின்றார் கவிஞர்.